இப்போ ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஓகே, இப்போ வந்து சில ஊர் வணிக ஊராக இருக்கும், சில ஊர்களில் நிறையா சுற்றுலா தலங்கள் இருக்கும், சில ஊர் ஆன்மீக ஊராக இருக்கும். ஆனால் எல்லாமே சேர்ந்த ஒரே மணி எங்கள் ஊர் மதுரை மண்ணியா. அதனால தாங்க வைரமுத்து ஐயா சொன்னாரு, பாண்டியர் குதிரை குளம்படியும் தூள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும் மதி தோண்டிய புலவர் சொல்லடியும் இளம் தோகை மாதர்தம் மெல்லடியும் மயங்கி ஒலிக்கும் மாமதுரை மாலையிலே மல்லிகை பூமதுரை நீண்டு கிடக்கும் வீதிகளும் தான் நிமிர்ந்து முட்டும் கோபுரங்களும் ஆண்ட பரம்பரை சின்னங்களும் தமிழ் அழுந்த பதிந்த சுவடுகளும் காண கிடைக்கும் பழமதுரை தன் கட்டுக்கோப்பால் இளமதுரை தமிழை விளங்கிய கடலோடு நான் தழுவேன் என்றே சபதமிட்டு அமுதம் பரப்பும் வைகை நதி நீர் ஆழி கலப்பது தவிர்ப்பதனால் மானம் காத்த மாமதுரை இது மரபுகள் மாறா தொன்மதுரை. தென்னவன் நீதி பிழைத்ததனால் அது தெரிந்து மரணம் அழைத்ததனால் கண்ணகி திருகி எரிந்ததனால் அவள் கந்தக முளையில் எரிந்ததனால் நீதிக்கு அஞ்சும் தென்மதுரை ஜாதிக்கு அஞ்சாத தொன்மதுரை நம் மதுரை. மண்ணை திருட வந்தவரை தம் வயிற்று பசிக்கு வந்தவரை செம்பொன்னை திருட வந்தவரை ஊர் பொசுக்கி போக வந்தவரை தாயாய் மாற்றும் தூய் மதுரை அவர்தம் சேயாய் வணங்கும் தாய் மதுரை எங்க ஊர் மதுரையா.
ஆஹா,
எல்லா நதியும் கடல்ல கலக்கும். எங்க வைகை நதி கடல்ல கலக்காது, ராமநாதபுரம் கம்மாயோட நின்றும்.
ம் ம்
ஏன்?
ஏன் தெரியுமா?
ம்
லெமூரியா கண்டம் குமரி கண்டம் என்று தமிழ் வளர்த்த கண்டங்களை கடல் குடித்ததால் தமிழை விழுங்கிய கடலோடு தமிழ் நதியான வைகை கலக்க மாட்டேன் என்று சொல்லி
ஆ
ஆஹா,
சபதமிட்டு மானம் காக்கக்கூடிய நதி எங்க வைகை நதியா.
போடு.
அப்படி இந்த கவிதை போல் இருக்கக்கூடிய எங்க ஊரில் ஒரு வார்த்தையாக இந்த கவிதை போல் இருக்கக்கூடிய பிளாக் ஷீப்போடு இணைந்தது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி.
சூப்பர்ண்ணே. ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணிக்கு இந்த எனர்ஜியை கொடுக்குதுன்னா அந்த மொழி தமிழாகத்தான் இருக்கும். அது எங்க அண்ணன் வாயிலிருந்து வர்றப்பதான் அப்படி அது ஒழிக்கும்.
ஆஹா,
ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மதுரை ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு.
மகிழ்ச்சி. அது ஊரினுடைய சிறப்பே அப்படிதான். ஓகே, ஏன்னா எங்க ஊர்ல வந்து எல்லாமே இருக்கும். ஏன்னா இங்க போட்டி வளர்க்கக்கூடிய மன்றங்கள் இருக்கும், இசை பூசை மணிகளின் ஓசைகள் இருக்கும், இசை நீட்டி முழக்கக்கூடிய பேச்சுக்கள் இருக்கும், மழை நெஞ்சை அள்ளக்கூடிய மழையின் ஒலிகள் இருக்கும்.
சரிண்ணே.
அதனால தான் எங்க மதுரையை சொல்லுவாங்க, எப்பொழுதும் காண கிடைக்கும் எழில் மதுரை, கண் தூங்காதிருப்பதால் நாங்கள் தொழில் மதுரை இருக்கு.
அடிக்கடி பாலா அண்ணன் ஒரு விஷயம் சொல்லுவார், டேங்க் ஃபுல்லாக இருந்தால் டேப்பை எப்போ திறந்தாலும் தண்ணி வரும்னா அதுக்கு ரொம்ப பெரிய சான்று மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
ஆஹா.
ஸோ.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ராமகிருஷ்ணன்.
Watch it only on B S L U.